ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், வாழ்க்கையில் நாம் செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் அந்த செயலுக்கு வெற்றியையும் அந்த செயலுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கின்ற கர்ணநாதனுடைய இயக்கம், யோகியுடைய இயக்கம், யோகிநாதனுடைய இயக்கம், இதை பற்றிய விஷயங்களைத்தான் நாம் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் பஞ்சாங்கத்திலே வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற ஐந்து விஷயங்களை கொடுத்திருக்கின்றார்கள். இது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் அதை எதற்காக கொடுத்திருக்கின்றார்கள், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கின்ற விஷயம் எல்லாம் இன்னும் நிறைய நபர்களுக்கு தெரியாமல் தான் இருக்கின்றது. பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் பிரபஞ்சத்திலே நெருப்பு, நீர், நிலம், ஆகாயம், காற்று என்ற ஐந்து தத்துவங்கள் அடங்கி இருக்கின்றது. இந்த ஐந்து தத்துவங்களால் தான் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதையும் யாராலும் மறுக்க முடியாது. அப்பொழுது நாம் உயிர் வாழ்வதற்கு இந்த பஞ்சபூத தத்துவங்கள் நிச்சயம் அவசியம். அதே போல்தான் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் இந்த பிரபஞ்ச தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு பஞ்சாங்கத்திலே வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற ஐந்து விஷயங்களை கொடுத்திருக்கின்றார்கள். இதிலே வாரம் என்பது செவ்வாயாகவும், திதி என்பது சுக்கிரனாகவும், நட்சத்திரம் என்பது புதனாகவும், யோகம் என்பது குருவாகவும், கரணம் என்பது காற்றாகவும் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. ஆக எப்படி இந்த பிரபஞ்சத்தில் உயிர் வாழ்வதற்கு இந்த ஐந்து சக்திகள் மிக அவசியமோ அதே போல்தான் ஜோதிடம் சொல்வதற்கும் இந்த ஐந்து விஷயங்கள் மிக மிக அவசியம். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் என்னவென்றால், பொதுவாக ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும், ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் லக்னம் தெரியும், அதே போல பிறந்த கிழமை தெரியும். பொதுவாக தெரிந்த விஷயம், அதாவது வாரம் என்ற ஒரு பிறந்த கிழமையும் அதே போல பிறந்த ராசி, பிறந்த நட்சத்திரம்தான் பல நபர்களுக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆனால் அந்த பஞ்சாங்கத்தில் இருக்கின்ற திதி என்ற ஒரு விஷயமோ, யோகம் என்ற ஒரு விஷயமோ, கரணம் என்ற ஒரு விஷயமோ பல நபர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதிலும் முக்கியமாக பாருங்கள், நீங்கள் சுபமுகூர்த்த பஞ்சாங்கத்தில் ஒரு விஷயம் குறிப்பிட்டிருப்பார்கள். அது என்னவென்றால், வாரத்தை விட திதி வலிமையானது, திதியை விட நட்சத்திரம் வலிமையானது, நட்சத்திரத்தை விட யோகம் வலிமையானது, யோகத்தை விட கரணம் வலிமையானது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக கண்டிப்பாக இந்த ஐந்து சக்திகளிலே அதிசக்தி வாய்ந்த ஒரு சக்தியாகத்தான் இந்த யோகம் என்ற ஒரு அமைப்பும் கரணம் என்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. அதாவது இந்த யோகம் கரணம் என்ற விஷயங்கள் எப்படி செயல்படுகின்றது என்றால், பொதுவாக நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியத்திற்கு வெற்றியை வழங்கக்கூடியவராக கர்ணநாதன் இருக்கின்றார். அதாவது சொல்வார்கள், கர்ணநாதனே காரிய சித்தி என்று சொல்வார்கள். அதே போல கர்ணம் தப்பினால் மரணம் என்று சொல்வார்கள். அப்பொழுது கர்ணநாதனே உங்களுக்கு காரிய சித்தியை வழங்குகின்றார். அதே போல கர்ணநாதனே பொதுவாக எந்த ஒரு செயலிற்கும் ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட கர்ணநாதன் ஒரு செயல் செய்கின்ற பொழுதே ஒரு மிக முக்கிய பங்காற்றுகின்ற பொழுது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த கரணமும் அப்படித்தான் ஒரு மிக முக்கியமான பங்கை உங்களுடைய வாழ்க்கையில் ஆற்றுகின்றது என்பதையும் யாராலும் மறுக்கவே முடியாது. ஆக நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு உண்டான செயல்களுக்கு உண்டான வெற்றியை வழங்குபவர் கர்ணநாதன் தான். அதே போல ஒரு செயலை செய்கின்றீர்கள் என்றால் அதற்கு அதிர்ஷ்டத்தை வழங்குபவர் யார் என்றால் யோகி கிரகம். உங்கள் ஜாதகத்தில் யோகியாக இருக்கின்ற கிரகம்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்குகின்றது. ஆக இந்த நிலைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஜாதகத்தில் யோகம் ஒன்ற என்ற ஒரு நிலையும் கரணம் என்ற ஒரு நிலையும் எப்படி இருக்கின்றது, அதை நாம் எப்படி இயக்க வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதாவது பார்த்தீர்கள் என்றால் தற்போதைய காலகட்டங்களில் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம் என்னவென்றால், கரணத்திற்கென்று ஒரு கோவில், யோகத்திற்கு என்று ஒரு கோவிலை குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கோவிலுக்கு செல்வதும் ஒரு சிறப்பான நிலைதான். ஆனாலும் கூட நீங்கள் யோகியுடைய கோவிலுக்கு சென்றாலும் கர்ணநாதனுடைய கோவிலுக்கு சென்றாலும் ஜாதகத்தில் அந்த யோகி என்ற கிரகமும் கர்ணநாதன் என்ற கிரகமும் ஜாதகத்தில் வலுவாக இருக்கின்றார்களா என்பதை அறிந்துதான் நீங்கள் செல்ல வேண்டும். ஆனால் பாவக இயக்கத்தின் மூலமாக இந்த யோகியையும் கரணத்தையும் நீங்கள் இயக்கினீர்கள் என்றால் வாழ்வில் நூறு சதவீத வெற்றி என்பது உறுதியாகும். பொதுவாக பாருங்கள், இந்த கரணம் யோகம் என்ற விஷயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக தெரிந்திருக்கின்றது. அப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற நபர்கள் பொதுவாக கோவிலுக்கு சென்று அந்த கரணநாதனையும் யோகியுடைய பலத்தையும் அவர்கள் ஏற்படுத்தி கொள்வார்கள். ஆனால் வெளிநாடுகள் வெளிமாநிலங்கள் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த கரணம் யோகம் என்பது வேலை செய்யாதா என்றால் நிச்சயமாக வேலை செய்யும். நன்றாக சிந்தித்து பாருங்கள். கர்ணநாதனுடைய வழிபாடு யோகியுடைய வழிபாடு ஒரு யோகத்தை செய்யும், கோவிலுக்கு சென்றால் யோகத்தை செய்யும் என்றால் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கும் வெளியூரில் இருப்பவர்களுக்கும் எப்படி செய்யும்? சற்று ஒவ்வொருவரும் மக்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது பாவக இயக்கம் என்ற ஒரு இயக்கம் இருக்கின்றது. ஒரு ஜாதகத்தில் லக்ன ரீதியான பாவக இயக்கம் என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அப்பொழுது ஜாதகத்தில் உங்களுக்கு யோகியாக வரக்கூடிய கிரகம் யார், அவர் லக்னத்திற்கு எந்த பாவகத்திற்குண்டானவர், எந்த பாவகத்தில் இருக்கின்றார் என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு செயல்பட்டீர்கள் என்றால் வாழ்வியில் முழுமையான அதிர்ஷ்டம் என்பதை இந்த யோகி தருவார். அதே போல நாம் எடுக்கின்ற எந்த காரியத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் அது கர்ணநாதனால் மட்டும்தான் முடியும். அப்பொழுது கர்ணநாதன் உங்களுடைய லக்னத்திற்கு யார், அவர் எந்த பாவகத்தில் இருக்கின்றார் என்பதை அறிந்து அதன்படி நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது உறுதியாகும் உங்களுக்கு. அதே போல் தான் நான் ஏற்கனவே சொன்னேன், வெளிநாடுகள் வெளியூரில் இருப்பவர்களுக்கு வாழ்வில் உயர்வு தாழ்வு என்பது எப்படி வருகின்றது என்றால் இந்த கர்ணநாதன் இயக்கம் மூலமாகவும் யோகி இயக்கம் மூலமாகத்தான் நடைபெறுகின்றது என்பதையும் யாராலும் மறுக்கவே இயலாது. பல ஆயிரம் ஜாதகங்களை ஆய்வு செய்துதான் இந்த முடிவுகளை உங்களுக்காக கொடுக்கின்றோம். மொத்த யோகங்கள் எத்தனை என்பது உங்களுக்கு தெரியும். இருபத்தேழு நாம யோகங்கள், அதே போல பதினோரு கரணங்கள். அதாவது விஷ்கம்பம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம், ஹர்ஷம், வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரம், பிராமியம், மகேந்திரம், வைதுருதி என்று இருபத்தேழு நட்சத்திரங்களைப் போலவே இருபத்தேழு நாம யோகங்கள் இருக்கின்றது. அதே போல கரணங்கள் பவம், பாலவம், கௌளவம், தைதூளை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்கணம் என்று பதினோரு கரணங்கள் இருக்கின்றது. முதலில் நீங்கள் எந்த யோகத்தில் பிறந்திருக்கின்றீர்கள், அதே போல எந்த கரணத்தில் பிறந்திருக்கின்றீர்கள் என்பதை முதலில் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு மனிதன் அந்த யோகி கிரகத்தையும் கர்ணநாதனையும் சரியாக இயக்குகின்றானோ அவன் வாழ்வில் நிச்சயமாக வெற்றி பெற்றே தீருவான். இருநூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் சதவீதம் சொல்லலாம். அந்த அளவிற்கு கர்ணநாதனையும் யோகியையும் ஒருவன் சரியாக இயக்கினால் அவன் வாழ்நாளில் நிச்சயமாக வெற்றி பெற்றே தீருவான். பல ஜாதகங்களை ஆய்வு செய்த போது ஒரு தனி மனிதன் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கின்றான் என்றால் அதை பார்க்கின்ற பொழுது அந்த மனிதன் தன்னுடைய கர்ணநாதனையும் யோகியையும் பாவக ரீதியாக இயக்கி இருக்கின்றான் என்ற ஒரு உண்மை புலனாகிவிட்டது. ஆக இந்த ஜா உங்களுடைய ஜாதகத்தில் கர்ணநாதனும் யோகியும் எப்படி இருக்கின்றார்கள் என்று பார்த்து அந்த வழிமுறையை அவர்கள் எங்கிருக்கின்றார்களோ அதற்கேற்றவாறு அந்த அதன்படி நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது வந்து சேரும். ஆக ஜாதகத்தில் கரணம் யோகம் எப்படி இருக்கின்றது என்று பார்த்து கொள்ளுங்கள். அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால் சில உதாரண ஜாதகங்களை நான் உங்களுக்காக சொல்கின்றேன். அப்பொழுதுதான் அதனுடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும்.
உதாரணமாக ஒரு ஜாதகர் கடக லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு ஜாதகர் கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்றால் இந்த கடக லக்னத்தில் ஏதேனும் ஒரு கரணம், உதாரணமாக கடக லக்னத்தில் ஏதேனும் ஒரு கரணம் வனிசை கரணத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் கடக லக்னம் வனிசை கரணத்தில் பிறந்திருந்தால் இந்த வனிசை கரணம் யாருடைய கரணம் என்றால் சூரிய பகவானுடைய கரணம். அப்பொழுது கடக லக்னத்திற்கு பாவக ரீதியாக இந்த கரணத்தை எப்படி இயக்க வேண்டும் என்றால் நன்றாக பாருங்கள். கடக லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி தான் சூரியன். கடக லக்னத்திற்கு இரண்டாவது ராசி சிம்ம ராசி. அப்பொழுது கடக கடக லக்னத்திற்கு இரண்டாவது ராசியாக வரக்கூடிய ராசி சிம்ம ராசி. அப்பொழுது இரண்டாம் அதிபதி சூரியன் தான். வனிசை கரணத்திற்கு அதிபதியும் சூரியன் தான். அப்பொழுது அவர் ஜாதகத்தில் உதாரணமாக சூரிய பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கு உண்டான சூரிய பகவான் உதாரணமாக ஜாதகத்தில் ஒரு ஒன்பதாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவருடைய கர்ணநாதனே, தனகாரகனாகிய கர்ணநாதனே எங்கிருக்கின்றார் என்றால் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்றார். நன்றாக பாருங்கள், எப்படி பாவக ரீதியாக அவர் வெற்றி பெறுவார் என்றால் கடக லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி தான் சூரியன். அவர் எதுவுமே செய்ய தேவையில்லை. இரண்டாம் இடம் என்ற ஒரு குடும்பம், அவர் நன்றாக பாருங்கள், அவர் பொதுவாக திருமணமாகும் வரை ஏதேனும் ஒரு வேலையில் இருப்பார், தனிமையில் வாழ்ந்து கொண்டிருப்பார். ஆனால் திருமணம் நடந்து முடிந்த உடனேயே அவருக்கு இரண்டாம் அதிபதியாகிய சூரிய பலனுடைய பலன்கள் கிடைக்க தொடங்கிவிடும். அப்பொழுது சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு உயர்வை, திருமணம் என்ற அந்த திருமணம் நடந்து குடும்பம் அமைந்த உடனேயே அவருடைய வாழ்நாளில் தொட்ட காரியங்கள் அத்துணையும் வெற்றி பெறும். வாழ்வில் ஒரு மிகப்பெரிய நிலையை அந்த ஜாதகர் அடைந்து விடுவார். ஆக கரணநாதன் வலுவாக இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அவருக்கு அந்த பாவக இயக்கத்தின் மூலமாகவே வெற்றி என்பது கிடைத்துவிடும். அதே பாருங்கள், அதே நேரத்தில் சில நேரங்களில் பாருங்கள், இந்த கடக லக்னத்தில் பிறந்து அவர் வனிசை கரணத்தில் பிறந்திருந்தால் அந்த சூரிய பகவான் ஒருவேளை ஜாதகத்திற்கு எட்டாம் இடத்திலோ அல்லது பனிரெண்டாம் இடத்திலோ அல்லது ஆறாம் இடத்திலோ மறைந்து விட்டாரானால் அது கடுமையான தோஷத்தை வழங்கும். மேலும் அந்த சூரிய பகவான் குறைந்த பாகையில் சென்றாலும் இது போன்ற நிலையில் இருந்தாலும் அவரால் அந்த கர்ணநாதனுடைய பலாபலன்களை அனுபவிக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் கர்ணநாதனை எப்படி இயக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது கடகலக்னம் வனிசை கர்ணத்தில் ஒருவர் பிறந்திருக்கின்ற பொழுது சூரிய பகவான் எட்டில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக பாருங்கள், எட்டாம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம். அதே போல எட்டாம் இடம் என்பது அது சனி பகவானுடைய வீடு. கடகலக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி சூரியன் எட்டில் இருக்கின்றார் என்றால் அது என்னவென்றால் சனி பகவானுடைய வீடு. எட்டாம் இடம் என்றாலே அசுத்தம், ஏ ஏழை எளியவர்கள் எட்டாம் இடம், சனி பகவான் என்றாலும் எட்டாம் இடம்தான். அப்பொழுது பொதுவாகவே தூய்மை தொழில் செய்யக்கூடிய தூய்மை தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ரெண்டாம் அதிபதி சூரியனாக இருப்பதால் உணவு சார்ந்த விஷயங்கள், அதாவது கோதுமை உணவு, சப்பாத்தி, பூரி சார்ந்த உணவுகளை அந்த தூய்மை தொழிலாளர்களுக்கு தொடர்ச்சியாக இவர் அந்த சூரிய பகவானிற்குண்டான ஞாயிற்றுக்கிழமை நாளில் வழங்கி வருகின்ற பொழுது பரிபூரணமான பரிபூரணமான யோக பலன்கள் என்பது நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். ஆக கர்ணநாதனை இயக்குவதில் இவ்வளவு பெரிய அற்புதமான சூட்சங்கள் சூட்சமங்கள் எல்லாம் அடங்கி கிடக்கின்றது என்பதையும் எவரொருவராலும் நிச்சயமாக மறுக்கவே இயலாது. அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் வேறொரு கரணம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமான ஒரு கரணம், உதாரணமாக துலா லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் துலா லக்னம் கௌளவ கர்ணத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த கௌளவ கர்ணத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் யார் என்றால் நான்காம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான். அப்பொழுது கௌளவ கர்ணத்திற்கு சனி பகவான் நான்காம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டானவராக இருக்கின்றார். அந்த சனி பகவான் ஜாதகத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில், உதாரணமாக சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த கௌளவ கரணத்திற்கு அதிபதி சனி பகவான் தான். அவர் துலா லக்னத்திற்கு யோகாதிபதியும் கூட. அப்படிப்பட்ட சனி பகவான் நாலைந்துக்குண்டான சனி பகவான் பத்தில் இருக்கின்ற பொழுது அவர் வாழ்க்கையில் எதையுமே செய்ய வேண்டாம். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தை அவர் பெயரில் அமைத்து கொண்ட கொண்டாலே போதும், அவர் வாழ்வில் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெற்று விடுவார். எந்த திசாபுத்தி நடந்தாலும் அதை பற்றிய கவலை தேவையில்லை. அவர் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை அவருடைய பெயரில் வாங்கிய உடனேயே அவருடைய வாழ்நாளில் எல்லா விதமான யோகங்களும் கிடைக்கும். அவர் இடத்தை வாங்கி அதன் பின்பு அவருக்கு திருமணம் நடந்து ஐந்தாம் இடம் என்பது குழந்தை. அப்பொழுது துலாலக்னத்திற்கு ஐந்துக்குண்டானவர் தான் சனி பகவான். அவருக்கு குழந்தை பிறந்த உடனேயே எல்லா விதமான சுகமும் அவருக்கு வந்து சேரும். அப்பொழுது இடம் வாங்கி அதே போல் ஒரு குழந்தை பிறந்த உடனேயே அவர் வாழ்நாளில் எல்லா விதமான யோகங்களையும் அனுபவிப்பார். எப்படிப்பட்ட திசாபுத்திகள் தோஷங்கள் இருந்தாலும் அவர் கரணநாதனை இயக்கி மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைந்தே தீருவார். ஆக அந்த நிலையை நாம் கவனிக்க வேண்டும். ஒருவேளை துலா லக்னத்திற்கு இந்த நான்கு ஐந்துக்குண்டான சனி பகவான் லக்னத்திற்கு பன்னிரெண்டில், அதாவது கன்னி ராசியில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கரணநாதனை நாம் எப்படி இயக்க வேண்டும் என்றால், நாலாம் இடம் என்றால் ஆடை, ஐந்தாம் இடம் என்பது பொதுவாகவே குழந்தைகள், பனிரெண்டாம் இடம் என்பது ஆசிரமங்கள். அப்பொழுது அந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும் என்றால் அனாதை ஆசிரமங்கள், அனாதை குழந்தைகள் ஆசிரமங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே போல ஐந்தாம் இடம் என்பது பொதுவாக முதியோர்களை சுட்டிக்காட்டக்கூடிய பாவமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது முதியோர்கள் ஆசிரமங்களுக்கோ அல்லது அனாதை குழந்தைகள் ஆசிரமங்களுக்கோ சென்று அங்கு இருப்பவர்களுக்கு சனிக்கிழமை நாளில் ஆடை தானம் செய்து வருகின்ற பொழுது அவருடைய வாழ்வில் எல்லா விதமான நல்ல காரியங்களும் நிச்சயமாக நடந்தேறும். ஆக கரணநாதன் கெட்டுவிட்டான் என்று கவலைப்பட வேண்டாம். ஜாதகத்தில் அந்த கிரகம் யார் எங்கிருக்கின்றார் என்பதை பார்த்து அதை இயக்கினாலே போதும், வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த யோகியை பற்றி ஒரு சில விஷயங்கள் காணலாம். பொதுவாக பாருங்கள், எல்லோரும் ஏதேனும் ஒரு நாம யோகத்தில் நிச்சயமாக பிறந்திருப்பீர்கள். ஏதேனும் ஒரு நாம யோகத்தில் நிச்சயமாக பிறந்திருப்பீர்கள். அப்பொழுது நீங்கள் பிறந்த நாம யோகம் என்ன என்பதை காணுங்கள். ஏனென்றால் ஒரு செயலை செய்கின்றீர்கள் என்றால் அதற்குண்டான முழுமையான பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வழங்கக்கூடியவர் உங்களுடைய யோகி கிரகம்தான். அப்பொழுது ஜாதகத்தில் யோகி எப்படி இருக்கின்றார் என்பதையும் நாம் கவனித்து அதை இயக்கினோம் என்றால் நூறு சதவிகித வெற்றி என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஜாதகர் சூலம் நாம யோகத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது சூல நாம யோகம் தாராபலன் வரிசையில் பார்க்கின்ற பொழுது, நட்சத்திர அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது சூலம் என்பது விஷ்கம்பம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம். அப்பொழுது சூலம் நாம யோகம் என்பது ஒன்பதாவது நாம யோகம். அப்பொழுது ஆயிலியம் நட்சத்திரத்திற்குண்டான நாம யோகம் தான் இந்த சூலம் நாம யோகம் என்பது. அப்பொழுது ஆயிலியம் நட்சத்திரத்திற்கு பார்த்தீர்கள் என்றால் எட்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் விசாகம். ஆக பொதுவாகவே சூலம் நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு விசாகம் நட்சத்திரம் தான் யோகி நட்சத்திரமாக வரும். யோகி கிரகமாக குரு பகவான் வருவார். அப்பொழுது பொதுவாகவே சூலம் நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகியாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் உதாரணமாக லக்னம் ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக அந்த ஜாதகர் ரிஷப லக்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது ரிஷப லக்னம் அவர் பிறந்த நாமயோகம் சூல நாமயோகம் என்று வைத்துக் கொள்கின்ற பொழுது இந்த சூலநாம யோகத்திற்கு யோகியாக இருக்கின்ற குரு பகவான் ரிஷப லக்னத்திற்கு யார் என்றால் லக்னத்திற்கு பாவி. அதாவது ரிஷப லக்னத்திற்கு முழுமையான பாவி யார் என்றால் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையில் மறைந்து விட்டால் அது யோகமாக செயல்படும். உதாரணமாக அந்த குரு பகவான் எட்டிற்குண்டான குரு பகவான் உதாரணமாக ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அவருக்கு அந்த யோகியால் மிகப்பெரிய யோக பலன்கள் கிடைக்கும். விபரீத ராஜயோகம் என்பது நிச்சயமாக ஏற்படும். இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு திடீரென்று ராஜயோகங்கள் கிடைக்கும். அப்பொழுது அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதற்கு குரு பகவானுடைய இயக்கங்களை செய்ய வேண்டும். குரு பகவான் என்றால் திருச்செந்தூர் சென்று வருவது, அதே போல குரு என்றால் பொதுவாக குருமார்கள் சார்ந்த விஷயங்களை அவர்களை சந்தித்து அவர்களுக்கு உதவி புரிவது, இது போன்ற குரு சம்பந்தமான விஷயங்களை அவர் அதிகமாக பயன்படுத்தி கொண்டே இருக்கின்ற பொழுது அவருடைய வாழ்நாளில் அதிர்ஷ்டங்கள் என்பது வந்து சேரும். ஆனால் ஒரு சில நபர்களுக்கு இந்த யோகியை சற்று கவனிக்க வேண்டும். பொதுவாக ரிஷப லக்கணம் உதாரணமாக ஒரு ஜோதிடராக இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஜோதிடருக்கு எட்டாம் அதிபதி மறையக்கூடாது. அப்பொழுது ரிஷப லக்னத்தில் பிறந்து அவர் ஜோதிடராக இருக்கின்ற பட்சத்தில் எட்டு பதினொன்றுக்குண்டான குரு பகவான் பனிரெண்டில் மறைகின்ற பொழுது எட்டாம் இடம் என்பது ஜோதிடம், பதினொன்றாம் இடம் என்பது லாபம். அப்பொழுது ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஜோதிடராக அவர் இருந்து அவர் பிறந்த க அந்த யோகமானது சூலநாம யோகமாக இருந்தால் குரு பகவான் பனிரெண்டில் மறைந்து விட்டால் எந்த காரணத்தை கொண்டும் அவர் உள்ளூரில் ஜோதிடம் சொல்லக்கூடாது. அவர் பிறந்த ஊரை விட்டு நானூறு கிலோமீட்டர் தொலைவிலோ வெளிமாநிலங்களிலோ சென்று அவர் ஜோதிடம் சொன்னாரானால் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களுக்கும் ஒரு பலாபலன் என்பது இருக்கின்றது. அதை அறிந்து அந்த யோகியை செயல்படுத்தினோம் என்றால் நூறு சதவீத வெற்றி என்பது நிச்சயமாக வந்தடையும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் வேறொரு நாம யோகம் என்று எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் பிரீதி நாம யோகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். பிரீதி நாம யோகத்திற்கு பொதுவாக பிரீதி நாம யோகத்திற்கு யோகியாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் ஆயில் நட்சத்திரம், புதன் தான் யோகியாக வருவார். அப்பொழுது அவர் பிறந்த லக்னம் ஏதேனும் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக அவர் பிறந்த லக்னம் ரிஷப லக்னம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது ரிஷப லக்னம் அவர் பிறந்த நாமயோகம் பிரீதி நாமயோகம் என்றால் அவருக்கு யோகியாக வரக்கூடிய கிரகம் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ரிஷப லக்னத்திற்கு யார் என்றால் இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டானவர். அப்பொழுது ரிஷப லக்னம் பிரீதி நாமயோகத்தில் பிறந்தவருக்கு இரண்டு ஐந்துக்குண்டான புதனே யோகியாக வருவார். அப்படிப்பட்ட புதன் ஒருவேளை லக்னத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஜாதகருக்கு எதையுமே செய்ய வேண்டாம். ஒரு ஒரு குடும்பம் அமைந்து, இரண்டாம் இடம் என்ற குடும்பம் அமைந்து குழந்தை பிறந்த உடனேயே அவர் வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நிச்சயமாக அடைந்து தீருவார். இது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஆக இதை நாம் அறி நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒருவேளை புதன் கெட்டுவிட்டால் எப்படி யோகி இயக்குவது? ஒருவேளை இரண்டு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உண்டான புதன் லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது யோகியை எப்படி இயக்கலாம் என்றால் அவர் தான் பிறந்த ஊரை விட்டு வெளிநாடு சென்று விட வேண்டும். வெளிநாடு செல்கின்ற பொழுது எல்லா விதமான ராஜயோக பலன்களும் அவருக்கு ஏற்படும். வெளிநாடு அல்லது வெளி மாநிலமாவது சென்று விட வேண்டும். இப்படி அந்த யோகியை இயக்கி அவர் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். ஆக யாராக இருந்தாலும் சரி, கரணம் யோகம் இதை நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். கர்ணநாதன் யார், உங்கள் ஜாதகத்தில் யோகி யார், அவர் எங்கிருக்கின்றார், லக்னத்திற்கு எந்த பாவகத்திற்கு உண்டானவர், எங்கிருக்கின்றார் என்று பார்த்து அந்த பாவக ரீதியான விஷயங்களை இயக்கினாலே போதும். நூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் சதவீதம் வெற்றி என்பது உங்களுக்கு நிச்சயமாக வந்தடையும். அவ்வளவு உறுதித்தன்மையோடு இந்த விஷயங்களை கூறுகின்றோம். ஏனென்றால் அனுபவத்தில் பல ஜாதகங்களை ஆய்வு செய்து நிறைய அனுபவத்தில் கண்ட விஷயங்களை வைத்துத்தான் இந்த முடிவுகளை உங்களுக்காக வழங்குகின்றோம். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் பிறந்த கரணம் யோகம் என்ன என்பதை அறிந்து அந்த கர்ணநாதனும் நிலையும் அதே போல யோகியினுடைய நிலையும் அறிந்து அவரை எப்படி இயக்க வேண்டும் என்று சரியான முறையில் இயக்கி ஒவ்வொருவரும் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.